அரசியல் வாரிசுகள் வந்து எப்படி ஆடம்பரமாக வாழ்கிறாங்க, மாளிகையில் வாழ்கிறாங்க, வெளிநாட்டுக்காரர்களில் பவனி வராங்க, ஆடம்பரமான வாட்ச், நகைகள், இந்த மாதிரி பிராண்டட் ஐட்டம் போட்டுட்டு எப்படி வராங்க, இதை தான் வந்து ட்ரெண்டிங்கில் வந்து விடுறாங்க. ஒரு நேபாள அமைச்சர் வந்து பதினோரு வயது மாணவியை வந்து அவருடைய கார் வந்து மோதுது, சிறுமி வந்து தூக்கி எறியப்படுறாங்க. இது வந்து சமூக வலைத்தளங்களில் வைரல் ஆகுது. நேபாள் பிரதமர் சர்மா ஒலி ஒரு நார்மல் ஆக்சிடென்ட்டு, ஒரு உள்நோக்கத்தோட வந்து நடக்கலை அப்படின்னு வந்து சொல்கிறார். இது இராணுவம் வழியாக இடைக்கால ஆட்சி கொண்டு வரணுமா, இல்லை இப்போ இருக்கிற அதிபர் மூலமாக கொண்டு வரணுமா, நாடாளுமன்றத்தை கலைக்கக்கூடாது அப்படின்றது அங்கே இருக்கக்கூடிய மூன்று கட்சிகளுடைய கோரிக்கை. இப்படி பல குழப்பங்கள் வந்து அங்கே இருக்குது.
வந்து இந்தியாவுக்கு ஒரு மோடி கிடைச்சது மாதிரி நேபாளுக்கு ஒரு மோடி வேணும் அப்படின்னு ஒரு நேபாளி இளைஞர் பேசினதாக எல்லா ஊடகங்களையும் போட்டிருந்தாங்களே,
போட்டிருந்தாங்க. ஃபேக்ட் செக்கில் வந்து அவர் இந்திய இளைஞர் தான், நேபாளி இளைஞர் கிடையாது.
கதை விட்டுக்கிறாங்க.
தெளிவான ஒரு புரட்சி போல வந்து ஒரு மாற்றத்தை வந்து நம்ம எதிர்பார்க்க முடியாது. இப்போது வந்து அது மக்களுடைய கோபம் வெளிப்பட்டிருக்குது அப்படின்றத வந்து பார்க்கலாம்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் madanarivazhagan. இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் தோழர் நாதன் அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழர்.
வணக்கம் தோழர்.
நேபாள் விவகாரம் குறித்து பேசலாம் அப்படின்னு நினைக்கிறேன். அங்கே நேபாளத்தில் வந்து டூ கே கிட்ஸ் அவங்க வந்து ஒரு பெரிய புரட்சியை பண்ணிட்டாங்க. வந்து பிரதமர் வந்து பதவி விலகிட்டாரு, அமைச்சர்கள் பதவி விலகிட்டாங்க. விலகினது மட்டும் இல்லை, அவங்க வெளிநாடுகளுக்கும் தப்பிச்சு போயிட்டாங்க அப்படிலாம் சொல்றாங்க. பிரதமர் அலுவலகம் தீ வைக்கப்பட்டிருக்குது, உச்ச நீதிமன்றத்தில் பிரதமர் வீடு அங்கங்கன்னு தீ வைக்கிறாங்க பாருங்க, புரட்சி புரட்சி. சிலர்லாம் நம்ம நாட்டில் அப்படி ஒரு புரட்சி நடக்கல இப்படிலாம் கூட பேசுறாங்க. ஆனால் அதன் மீதான பார்வை எப்படி இருக்குது அப்படின்னு சொன்னா, அது வந்து ஒரு டூ கே கிட்ஸ்ன்னா நீங்க ஒண்ணுமில்லன்னு நினைச்சீங்க பாருங்க எவ்வளவு பெரிய புரட்சி, இப்படித்தான் இருக்குது. தவிர உள்ள பொலிட்டிக்கலா அங்க என்ன பிரச்சனை, என்ன தவறு நடந்தது? ஏன்னா அவங்க வந்து ஒரு மன்னராட்சியை வீழ்த்திட்டு ஒரு ஒரு புரட்சியின் மூலமாக ஒரு புதிய சமூகம் வரப்போகுது, புதிய அரசு உருவாக போகுது என்ற நம்பிக்கையோடு வந்த கூட்டம். அவங்க தான் அதிகாரத்துல இருந்திருக்கிறாங்க. எங்கே கோட்டை விட்டாங்க, என்ன தவறு நடந்திருக்கு?
அதாவது ரெண்டாயிரத்தி எட்டில் வந்து நேபாளில் மன்னராட்சி நீக்கப்பட்டது. அந்த மன்னராட்சி நீக்கப்பட்ட போது அந்த மன்னராட்சியை தக்க வைத்து கொள்ள வேண்டும் அப்படின்னு இந்தியா, அமெரிக்கா போன்ற நாடுகள் ரொம்ப உறுதியாக இருந்தாங்க
நம்ம இந்தியா கூட ராணுவத்தை நிறுத்தி வச்சிருந்தது. இல்லை இல்லை
வச்சுருந்தாங்க. இங்கே அமெரிக்கா முன்னாள் அதிபர் ஜிம்மி கார்ட்டர்லாம் அங்கேயே காத்மாண்டெல்லாம் போய் உட்கார்ந்து அதை எப்படி சரி பண்ணலாம் அப்படின்ற மாதிரி முயற்சி பண்ணியிருக்காரு. ஏன் அவர்கள் வந்து மன்னராட்சியை வந்து தக்க வச்சுக்கிறாங்க அங்கே? அது அது வரைக்கும் மன்னராட்சியாக இருக்கிற வரைக்கும் அது ஒரு இந்து நாடாக வந்து இருந்தது, மத சார்புள்ள ஒரு நாடாக இருந்தது.
நீங்கள் மன்னராட்சிக்கு எதிரான போராட்டம் என்பது வந்து நீங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அறுபதுகளிலே நேபாளில் வந்து ஆரம்பிச்சிருச்சு. இந்தியாவில் நாற்பத்தேழில் சுதந்திரம் அடைஞ்ச போது அங்கே வந்து முழுக்க மன்னராட்சி இருந்தது. அப்புறம் பகுதி அளவில் ஜனநாயகம் பாராளுமன்றம் கொண்டு வராங்க, இப்படி இருந்தது.
ஐம்பத்தி ஆறுல அதை கொண்டு வராங்க.
அதை எதிர்த்தும் வந்து போராட்டங்கள் நடந்திருக்கு. இந்தியா, அமெரிக்கா போன்ற நாடுகள் அங்கே மன்னராட்சி விரும்புவதற்கு காரணம் தம்முடைய கட்டுப்பாட்டில் வந்து அந்த நாடு இருக்கும் அப்படின்றது அவங்களுடைய எண்ணம். எப்படி வந்து வளைகுடா நாடுகளில் வந்து மன்னராட்சி இருக்குதோ, ஷேக்குகள் இருக்கிறாங்களோ, அமெரிக்கா வந்து பார்த்திங்கன்னா உலகத்துக்கே ஜனநாயகம் பற்றி வகுப்பெடுப்பாங்க. ஆனால் ஐம்பதுகளில் வந்து வளைகுடா நாடுகள் வந்து கம்யூனிஸ்ட் கட்சிகள் இருந்திருக்காங்க. அதெல்லாம் வந்து தடை பண்ணிட்டு இவங்க ஆட்சியில் இருக்கணும் அப்படிங்கிற முறையில் தான் முயற்சி பண்ணுறாங்க. இப்போ ஈரானில் கூட வந்து மன்னராட்சி வந்து நீக்க நீக்கப்பட்டு தான் எழுபத்தொம்போதில் வந்து புரட்சி நடந்து ஒரு அயத்துல்லா கோமேனி தலைமையில் வந்து இஸ்லாமிய குடியரசாக மாறுது. அதனால் தனக்கு இது நலனுள்ள நலனுள்ள நாடுகளில் வந்து மன்னராட்சியை தக்க வைத்துக் கொள்வது அப்படி முயற்சி பண்ணுறாங்க. நேபாளத்தினுடைய மக்கள் தொகை வந்து மூணு கோடி. அந்த மூணு கோடி மக்கள் தொகையில் ஒரு முப்பத்தஞ்சு லட்சம் பேர் வந்து வெளிநாடுகளில் வேலை செய்கிறாங்க. இந்தியாவை தவிர்த்து வளைகுடா நாடுகள் போன்ற நாடுகளில் வேலை செய்கிறாங்க. இந்தியாவிலையுமே அதே அளவு எண்ணிக்கை வேலை செய்கிறவங்க வந்து இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட சூழலில் வந்து நேபாளத்துக்கு வந்து அதிக வருமானம் தரக்கூடியதாக வெளிநாட்டில் பணிபுரியக்கூடிய நேபாள மக்கள் அனுப்புகின்ற பணம் வந்து முக்கியமான வருவாய். அவங்க ஜிடிபியில் அது இருபத்தெட்டு விழுக்காடு வந்து இருக்குது. அதன் பிறகு விவசாயம், சுற்றுலா இதெல்லாம் இருக்குது. பெரிய அளவில் தொழில் வளர்ச்சி வந்து இல்லை. ரெண்டாவது, நேபாளத்தில் வந்து கூலி என்பது வந்து குறைவு, வருமானம் வந்து குறைவு. அதனால தான் வந்து லட்சக்கணக்கான மக்கள் வெளிநாடுகளுக்கு வந்து போகிறாங்க. இந்தியாவை பொறுத்தவரையும் ஒரு பண்பாட்டு ரீதியாகவே தொடர்புள்ள நாடு. இந்தியாவுக்கும் நேபாளத்துக்கும் நீங்கள் பாஸ்போர்ட் விசா இல்லாமலேயே நீங்கள் பயணம்
போகலாம், இயல்பா பீகார் தாண்டி அப்படி போகலாம் வரலாம்.
அதே போல் வந்து இந்தியாவில் வந்து வேலை பணிபுரிவதற்கும் வந்து இந்திய அரசு அனுமதித்து அனுமதிச்சிருக்கிறதுனால இங்கேயும் வந்து கிட்டத்தட்ட முப்பத்தி அஞ்சு லட்சத்துக்கு மேற்பட்ட மக்கள் வேலை பார்க்குறாங்க. பரவலாக மாநிலங்களில் வேலை செய்கிறாங்க. இப்படி இருக்கும்போது தகவல் தொடர்பு என்பது வந்து சமூக வலைத்தளங்கள் மூலமாக தான் அங்கே தொடர்பு கொள்ள முடியும். சமூக வலைத்தளங்களை வந்து நேபாள அரசு வந்து தடை செய்யுது. ஏன் தடை செய்யுதுன்னா, அங்கே வந்து உச்சநீதிமன்றம் வந்து சொல்லுது, அவங்கள வந்து கண்காணிக்கணும், பதிவு செய்யணும் அப்படின்னு சொல்லி. தடைன்னு உச்சநீதிமன்றம் சொல்லலை, நேபாள உச்சநீதிமன்றம். அரசாங்கம் என்ன சொல்லுது, நீங்கள் நேபாள சட்டப்படி நீங்கள் இங்கேயே ஒரு ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணுங்கள், ஊழியர்களை போடுங்க, இதை வந்து முறையாக கண்காணிப்பு இதெல்லாம் நடக்கணும் இப்படி வந்து சொல்கிறாங்க. அது டிக்டாக் மட்டும் அதை ஏற்றுக்கொண்டு அதை அமல்படுத்துகிறது.
மற்றபடி நீங்கள் Facebook, இன்ஸ்டாகிராம், யூடியூப்பு செய்ய ஏன் செய்யலை அப்படின்னா, அப்படி ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் உருவாக்கி செலவு பண்ணுற அளவுக்கு அது பெரிய மார்க்கெட் இல்லை, அது ஒர்த்து இல்லைன்னு அவங்க வந்து அதை கண்டுக்கலை.
மேற்கத்திய ஊடகங்கள் செய்யலை,
இந்த நிலைமையில தான் அரசாங்கம் வந்து தடை செய்து, தடையை எதிர்த்து வந்து மாணவர்கள், இளைஞர்கள் போராடுறாங்க. பேரலாக இன்னொரு சம்பவம் நடக்குது. ஒரு நேபாள அமைச்சர் வந்து ஒரு பதினோரு வயது மாணவியை வந்து அவருடைய கார் வந்து மோதுது. அந்த சிறுமி வந்து தூக்கி எறியப்படுறான். இது வந்து சமூக வலைத்தளங்களில் வைரல் ஆகுது. நேபாள் பிரதமர் சர்மா ஒலி என்ன சொல்கிறார் அப்படின்னு சொன்னால், இது வந்து ஒரு நார்மல் ஆக்சிடெண்ட்டு, ஒரு உள்நோக்கத்தோட வந்து நடக்கலை அப்படின்னு வந்து சொல்கிறார். அது இன்னும் ஒரு தீயை வந்து பரவலாக எரிய வைக்கிறது. நீங்கள் ஒரு அமைச்சருடைய கார் வந்து மோதுது, அதை நாங்கள் விசாரிக்கிறோம், நடவடிக்கை எடுக்கிறோம்னு சொல்கிறது வேற. இது வந்து ஒரு ம மற்றும் ஒரு ஆக்சிடென்ட் தான் அப்படின்னு சொல்லி அதை வந்து நார்மலைஸ் பண்ணுறாரு. அதுவும் சேர்ந்து கொண்டு இந்த கலவரத்துக்கு காரணமாகுது. அடுத்தபடியாக நேபாளத்தில் வந்து நேபாள நலன் சார்ந்து பல வெளிநாடுகளுக்கும் நல அங்கே வந்து இன்ட்ரெஸ்ட் இருக்குது. உள்ளுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா மீண்டும் மன்னராட்சியை கொண்டு வரணும், இந்த வருட வருட துவக்கத்தில் வந்து மீண்டும் மன்னராட்சி கொண்டு வரணும்னு சொல்லி பெரிய போராட்டம்லாம் வந்து நடந்தது. அது சாதி ரீதியான கட்டமைப்பு இதெல்லாம் சேர்ந்து பார்க்கும்போது மன்னராட்சி இந்துத்துவா கொண்டு வரணும், RSS கிளை அமைப்பெல்லாம் அங்கே தொடர்ந்து செயல்பட்டு இருக்கு, ஷாகாலாம் நடக்குது.
வேலை செய்யுது வேலை செய்யுது சாகாலாம் நடந்துட்டு இருக்குது,
அவங்களும் இதில் எப்படி தலையிடலாம்னு பார்க்குறாங்க. ஆனால் இந்த ஜென்னிசெட்னு சொல்லக்கூடிய டூ கே கிட்ஸ் அவங்க முழக்கத்தில் வந்து மன்னராட்சி திரும்ப கொண்டு வரணும்னோ அல்லது வந்து இந்து ராஷ்டிரத்தை கொண்டு வரணும்னோ அவங்களுடைய நோக்கம் அது இல்லை. அவங்களுடைய முதன்மையான டிமாண்ட் வந்து இந்த ஹேஷ்டேக் போட்டு ட்ரெண்ட் பண்ணாங்களே நெப்போ கிட்ஸ், அதில் வந்து அரசியல் வாரிசுகள் வந்து எப்படி ஆடம்பரமாக வாழ்கிறாங்க, மாளிகையில் வாழ்கிறாங்க, வெளிநாட்டுக்காரர்களில் பவனி வராங்க, ஆடம்பரமான வாட்ச், நகைகள், இந்த மாதிரி பிராண்டட் ஐட்டம் போட்டுட்டு எப்படி வராங்க, இதை தான் வந்து ட்ரெண்டிங்கில் வந்து விடுறாங்க. ஒரு வர்க்க ரீதியான ஏற்றத்தாழ்வு இருக்கு இல்லையா, அது வந்து நேபாளில் வந்து அதிகரிச்சிருக்கு. வேலைவாய்ப்பின்மை அப்படின்றது ஒரு பதிமூணு பதினாலு சதவீதம் இருக்குது, அதிகம்.
ரொம்ப பெருசு. ம்
இதெல்லாம் சேர்ந்து தான் இது இது இந்த சமூக வலைத்தளங்கள் தடையோ அந்த ஆக்சிடெண்ட்டோ இதை வந்து ஒரு ட்ரிகர் பண்ணி அதை வந்து தூண்டிவிட்ட ஒரு சம்பவம் தானே தவிர அடிப்படையில் இதுதான் வந்து இருக்குது. வெளிநாடுகளை பொறுத்த வரைக்கும் இப்போ இருக்கிற ரிசைன் பண்ண சர்மா ஒலி வந்து China வுக்கு ஆதரவான நிலைப்பாடு கொண்டவர், அவரும் அவருடைய கட்சியும் அப்படின்றது ஒரு ஃபேக்ட்.
இல்லை, ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேயே இந்தியாவுக்கும் நேபாளத்துக்குமான உறவு வந்து சீர்கேட ஆரம்பிச்சிருச்சு.
சீர்கேட ஆரம்பிச்சிருச்சு. நேபாளினுடைய சில பகுதிகளை வந்து இந்தியா தன்னுடைய பகுதின்னு சொல்லி வரைபடத்தில் வெளியிடுறாங்க. அதை நேபாள் வந்து கடுமையாக எதிர்க்குது. அவங்க வந்து தன்னுடைய பகுதிகள்னு வந்து வெளியிடுறாங்க. அந்த பகுதியில் வந்து சீனாவும் இந்தியாவும் வர்த்தகம் செஞ்சுக்கலாம் ஒரு கணவாயிரும்னு அப்படின்னு சொல்கிறாங்க. அது சீனாவில் போய் எதிர்ப்புலாம் தெரிவிச்சிருக்காங்க.
இப்படி இருக்கும்போது இந்தியாவுக்கு ஆதரவான அரசு வரணும்னு இந்திய அரசு விரும்புது. சீனா வந்து தனக்கு ஆதரவான அரசு வரணும்னு விரும்புது. ரெண்டாயிரத்தி எட்டு மன்னராட்சி வீழ்த்தப்பட்ட பிறகு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் பார்த்தீங்கன்னா எந்த கவர்மெண்ட்டும் வந்து ஒரு ஆண்டு இரண்டு ஆண்டுகளுக்கு மேலே நீடிக்கலை. ரெண்டு கம்யூனிஸ்ட் கட்சிகள், ஒரு நேபாள் காங்கிரஸ், இவங்க மூணு பேரும் தான் மாற்றி மாற்றி பதவியில் அமர்ந்திருக்கிறாங்களே தவிர ஒரு நிலையான ஆட்சியோ ஒரு சமூக பொருளாதார அரசியல் மட்டங்களில் பெரிய மாற்றத்தையோ அவங்களால வந்து கொண்டு வர முடியலை. அவங்க சொன்ன வாக்குறுதிகள் எதையும் நிறைவேற்ற முடியலை. இப்படிப்பட்ட நிலைமையில தான் இந்த போராட்டம் என்பது வந்து வந்திருக்குது. இதுதான் இதனுடைய பின்னணி. இப்படி நடந்துகிட்டு இருக்கும்போது வந்து இந்தியாவும் சரி, பிஜேபி அரசும் சரி, என்டிஏ அரசும் நேபாள் வந்து மீண்டும் இந்தியாவுக்கு செல்வாக்கான ஒரு ஆட்சி அமையணும். அதாவது வந்து இப்போ இலங்கையில் வந்து கோத்தபய ராஜபக்சே விரட்டப்பட்டார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில், அங்கே ஒரு கலவரம் நடந்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து பங்களாதேஷில் பெரிய கலவரம் நடக்குது. இந்தியாவுக்கு ஆதரவான ஷேக் ஹசீனா ஆட்சி தூக்கி எறியப்பட்டு ஒரு இடைக்கால ஆட்சி வந்து வருது யூனுஸ் தலைமையில். அவங்க வந்து இந்தியாவுக்கு எதிரான நிலைப்பாட்டில் இருக்கிறாங்க. நேபாளமும் மீண்டும் நமக்கு எதிரான ஒரு நிலை கொண்ட அரசாக வந்து மாறிடக்கூடாது, அதனால் இடைக்கால அரசில் வந்து வரக்கூடியவங்க வந்து யார் வரணும் அப்படின்றதுல இந்தியா மறைமுகமாக இன்ட்ரெஸ்ட் காட்டுது, சைனாவும் கூட காட்டுது. அப்போ சுசிலான்னு ஒரு உச்சநீதிமன்ற நீதிபதி, காட்மாண்டுவினுடைய மேயர், இன்னொரு நகரத்தினுடைய மேயர்
இல்லை, இப்போ காட்மாண்டு மேயர் வந்து பாலோன் ஷா, அவர் வந்து ஒரு அரசுக்கு எதிரான நபர் தான். அந்த செல்வாக்கின் ஒரு ரேப்பரும் கூட, அவர் வந்து பாடல்கள் பாடுவார், அரசுக்கு எதிராக தொடர்ந்து பாடல்கள் பாடினவர். அந்த செல்வாக்கின் காரணமாக தான் காட்மாண்டோட மேயராகவும் ஆனாரு. அவர் தான் பொருத்தமான ஆளு அப்படின்லாம் வந்து இளைஞர்கள்ட்ட ஒரு செல்வாக்கு இருக்குது
அவருக்கு இருக்குது. ஆனால் வந்து அந்த இளைஞர்கள் குழுவில் வந்து ஒரு ஒத்த கருத்து இல்லை, யாரை மீண்டும் கொண்டு வரணும் அப்படின்றதுல ஒத்த கருத்து இல்லை, பேசிகிட்டு இருக்கிறாங்க. ரெண்டாவது, இது இராணுவம் வழியாக இடைக்கால ஆட்சி கொண்டு வரணுமா, இல்லை இப்போ இருக்கிற அதிபர் மூலமாக கொண்டு வரணுமா, நாடாளுமன்றத்தை கலைக்கக்கூடாது அப்படின்றது அங்கே இருக்கக்கூடிய மூன்று கட்சிகளுடைய கோரிக்கை. இப்படி பல குழப்பங்கள் வந்து அங்கே இருக்குது. இந்திய ஊடகங்களை பொறுத்த வரைக்கும் குறிப்பாக வந்து மோடிக்கு ஆதரவாக இருக்குது எல்லாமே, நேஷ்னல் மீடியா ஃபுல்லாக மோடிக்கு ஆதரவு தான். அவங்க வந்து ஒரு இந்திய இளைஞரை வந்து பேட்டி எடுத்து அவரை நேபாளின்னு சொல்லி
இல்லை, அது இப்போ நேற்று முழுக்கவே அது ஒரு பெரிய ட்ரெண்ட். அது வந்து இந்தியாவுக்கு ஒரு மோடி கிடைச்சது மாதிரி நேபாளுக்கு ஒரு மோடி வேணும் அப்படின்னு ஒரு நேபாளி இளைஞர் பேசினதாக எல்லா ஊடகங்களையும் போட்டிருந்தாங்களே,
போட்டிருந்தாங்க. ஃபேக்ட் செக்கில் வந்து அவர் இந்திய இளைஞர் தான், நேபாளி இளைஞர் கிடையாது, கதை விட்டுருக்குறாங்க அப்படின்றத வெளிச்சத்துக்கு வந்துருச்சு.
கதை விட்டுக்கிறாங்க.
என்டிடிவி, டைம்ஸ் now போன்ற ஊடகங்கள் அதை ஒளிபரப்புது. இப்போ என் மோடி அரசனுடைய பிரச்சனை என்னென்னா, தனக்கு ஆதரவான ஒரு அரசாங்கம் வந்து அங்கே அமையணும். பங்களாதேஷ் போலவோ இலங்கை போலவோ சீனாவினுடைய செல்வாக்கு மீண்டும் அங்கே வந்து வந்துடக்கூடாது. பங்களாதேஷும் ஒரு உதாரணம். இப்படி வந்து அதனால் வந்து அது போக வந்து மன்னராட்சிக்கு ஆதரவான அந்த கருத்துள்ள இயக்கங்கள் அவங்களும் இதில் வந்து இன்ட்ரெஸ்ட் காட்டுறாங்க. இப்படி ஒரு குழப்பமான நிலை தான் நிலவுது. நேபாள் இளைஞர்கள் மாணவர்களை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து வேலைவாய்ப்பின்மை, இந்த அரசியல் வாரிசுகளுடைய ஆடம்பர வாழ்க்கை, இதை எதிர்த்து தான் அவங்க வந்து குரல் கொடுக்குறாங்க. இன்னொரு புறம் பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் பாகிஸ்தான் வந்து பயப்படுது. இலங்கையில் ஆரம்பித்தது பங்களாதேஷ், நேபாள், அடுத்து வந்து பாகிஸ்தானில் இந்த மாதிரி ஒரு போராட்டம் வந்துருமோ அப்படின்ற முறையில் பாகிஸ்தான் அதை கவலைப்படுது. மேலதிகமாக இந்தியாவுக்கு ஆதரவான நேபாள அரசாங்கம் வந்துருச்சுன்னா நமக்கும் நேபாளத்துக்குமான உறவு வந்து சரியாக இருக்காது. ஏன்னா இந்த ஒலி பிரதமராக இருக்கும்போது பெஹல்காம் தாக்குதலுக்கு பிறகே வந்து பாகிஸ்தான்லேருந்து ஒரு தூதுக்குழு வந்து நேபாளத்துக்கு போயிருந்தாங்க ஒரு பேச்சுவார்த்தைக்காக. அப்படி ஒரு சுமூகமான உறவு வந்து இருக்குது. இதெல்லாம் அப்படி இதெல்லாம் கூட்டி கழித்து பார்க்கும்போது வந்து China, இந்தியா அவங்க என்னன்னு வாட்ச் பண்ணுறாங்க. ரெண்டாவது, இந்த தெற்காசிய நாடுகளுக்கும் சரி China வுக்கு இருக்கக்கூடிய கவலை, இந்த ஜனநாயகத்தை கோரி ஊழல் எதிர்ப்புன்னு சொல்லி இந்த போராட்டம் அதிகமாக நடப்பதை வந்து இந்த நாடுகள் பொதுவில் வந்து விரும்பலை. அது China வாக இருந்தாலும் சரி இந்தியாவாக இருந்தாலும் சரி அப்படிப்பட்ட போராட்டங்களை வந்து விரும்பலை. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அப்படி ஒரு போராட்டம் வந்து இங்கே வந்துருமோ அப்படின்ற அச்சமும் இந்த நாடுகளுக்கு வந்து இருக்குது. பாகிஸ்தானும் அதை பற்றி கவலைப்படுது. தொடர்ந்து தெற்காசிய நாடுகளில் ஒவ்வொரு நாட்டிலும் இது மாதிரி நடக்கிறது வந்து அவங்க கவலையை இது பண்ணியிருக்கு.
சித்தாந்தம் அப்படின்றது ஒண்ணு இல்லை, இலக்கு அப்படின்றது ஒண்ணு இல்லை, அமைப்பாகவும் இல்லை, ஒரு தலைமையும் இல்லை. இப்படி ஒரு போராட்டம் ஒரு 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 உணர்ச்சியின் வெளிப்பாடா ஒரு குமுறலா மட்டும்தானே வெளியே வந்திருக்குது. இது என்ன மாற்றத்தை ஏற்படுத்திடும்னு ஒரு கேள்வி வருது இல்லை?
இல்லை, முதல்ல அவங்க கோரிக்கை வந்து நேபாள் பிரதமர் வந்து பதவி விலகணும். ஏன் அப்படின்னு சொன்னால், போலீஸு துணை இராணுவ படைகள் நடத்தின துப்பாக்கி சூட்டில் முப்பத்தஞ்சு பேர் வந்து கொல்லப்பட்டிருக்காங்க. இந்த இளைஞர்களை வந்து கொன்றது யார்? இதற்கு நீங்கள் பொறுப்பேற்றுக் கொள்ளணும். எப்படி நீங்கள் வந்து கொல்லலாம்? ஒரு ஜனநாயக ரீதியான போராட்டத்துக்கு எப்படி நீ இந்த வயலன்ஸ் எல்லாம் வந்து எதுக்கு பிறகு அதிகரிக்குதுன்னு சொன்னால், அந்த முப்பத்தைந்து பேர் கொல்லப்பட்ட பிறகு தான் அதிகரிக்குது. பாராளுமன்றத்தை தாக்குறதோ, அமைச்சர்கள் வீடுகளை தீ வைத்து எரிக்கிறதோ அதுக்கு பிறகு தான் வந்து நடக்குது. அதில் இவங்க வந்து ஒரு போலீஸ் புரூட்டாலிட்டி வந்து இது பண்ணியிருக்கு. அதனால தான் இந்த கலவரங்கள் வந்து அதிகரித்து போனதுக்கு காரணம். ரெண்டாவது, மற்ற சக்திகளும் இதில் வந்து ஊடுருவி இருக்கலாம். வழக்கமாக நீங்கள் கலவரம் ஒரு தீ வைப்பு அப்படின்னு வந்துச்சுன்னா அதில் வந்து சமூக விரோத சக்திகளும் அதை பயன்படுத்திக்குவாங்க. ஆனால் இவங்களுக்கு கோரிக்கை எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லிட முடியாது. இவங்களுடைய கோரிக்கை வந்து இப்போ இருக்கிற அரசு வந்து ரிசைன் பண்ணணும். அது பிரதமர் ரிசைன் பண்ணிட்டாரு, அதில் வெற்றி அடைஞ்சிட்டாங்க. இடைக்கால அரசு வந்து அமைக்கணும். அது வந்து பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்குது. யார் வருவாங்கன்றதுல அவங்களுக்குள்ள ஒத்த கருத்து இல்லைன்றதுனால அது தீர்மானிக்கப்படலை. மற்றபடி ஊழல், அந்த வாரிசுகள் ஆடம்பர வாழ்க்கை, இதெல்லாம் வந்து ஒரு பொது வெளிக்கு வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க.
நீங்கள் தெற்காசிய நாடுகளில் எல்லாமே இதுதான் பிரச்சனை. இப்போ ராஜபக்ஷ குடும்பம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்க ஊழலில் வந்து பல ஆயிரம் கோடிகள் சேர்த்தார்கள் அப்படின்ற ஒரு முக்கியமான குற்றச்சாட்டு. இலங்கையினுடைய பொருளாதாரம் வந்து எப்படி அகல பாதாளத்துக்கு வீழ்ந்தது, எண்ணெய் விலை வந்து எப்படி பெட்ரோல் டீசல் விலை உயர்ந்து தட்டுப்பாடு ஏற்பட்டது, மின்தடை, உணவுப் பொருள் விலையேற்றம், இதுக்கெல்லாம் எதிராக தானே அந்த மக்கள் வந்து போராடுறாங்க.
ஆமா, சர்க்கரை ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வாங்கணும்னா அப்புறம் எங்கே போறது?
அப்படி இருந்தது இல்லையா? அதே போல தான் நேபாளிலையும் அந்த மாதிரி நிலைமை. அதனால் அவங்களுக்கு இதெல்லாம் கொண்டு வந்திருக்கிறாங்க. மற்றபடி ஒரு தருணத்தில் நீண்ட கால பிரச்சனையின் காரணமாக எழக்கூடிய ஒரு கலவரம் போராட்டம் வந்து இப்படி தான் வந்து இருக்கும். அதில் ஒரு திருத்தமான தலைமையோ ஒரு திருத்தமான அமைப்பையோ நீங்கள் வந்து எதிர்பார்க்க முடியாது. அடுத்தடுத்தது அரசியல் நகர்வுகளில் அது என்ன மாற்றத்தை கொண்டு வரப்போகுது, இனிமே வர்றவங்க என்ன ஒரு பொறுப்புணர்வோடு ஆள போகிறாங்க, இதுதான் அப்படி நடக்குமே தவிர ஒரு தெளிவான ஒரு புரட்சி போல வந்து ஒரு மாற்றத்தை வந்து நம்ம எதிர்பார்க்க முடியாது. இப்போது வந்து அது மக்களுடைய கோபம் வெளிப்பட்டிருக்குது அப்படின்றத வந்து பார்க்கலாம். இந்தோனேஷியாலேயும் நீங்கள் சில நாட்களாக வந்து இப்படி ஒரு பெரிய கலவரம் நடந்துட்டு இருக்குது. அதுவும் ஒரு ஆசிய நாடு தான். அங்கே கலவரம் தூண்டி விட்டது காரணம் வந்து அங்கேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு போலீஸ் வாகனம் வந்து ஒரு டெலிவரி ஊழியரை வந்து மோதி வந்து அவர் கொல்லப்படுறாரு. அந்த வீடியோ வந்து வைரல் ஆகுது. அதன் பிறகு வந்து இளைஞர்கள் மாணவர்கள் போராடுறாங்க. எதுக்கு போராடுறாங்க அப்படின்னு சொன்னால் பட்ஜெட்டில் வந்து பல சமூக நல திட்டங்களுக்கான மானியங்களை குறைச்சிருக்காங்க. அதை எதிர்த்து வந்து போராட்டம் நடத்துகிறாங்க. பிரான்ஸில் அதே மாதிரி நடக்குது. பிரான்ஸ்லேயும் வந்து பிரான்ஸு அதிபருக்கு எதிராகவும் அரசாங்கத்துக்கு எதிராகவும் அவங்க பிரதமரை மாற்றிக்கிட்டே இருக்கிறாங்க. யாருக்கும் பெரும்பான்மை வந்து கிடைக்கல. அதே சமயம் வந்து பட்ஜெட்டில் வந்து அங்கேயும் சமூக நல திட்டங்களில் வந்து குறைக்கும் போது பிரான்ஸ்லேயும் மக்கள் வந்து எதிராக போராடுறாங்க. இப்போ உலகம் முழுவதுமே இந்த ட்ரெண்டிங் இந்த ட்ரெண்ட் வந்து இருக்குது. அதாவது அங்கே இருக்கக்கூடிய அரசுகள் வந்து மக்களை பொறுத்த வரைக்கும் வந்து இந்த ஏழை பணக்காரன் என்ற ஏற்றத்தாழ்வு வந்து அதிகரிச்சுட்டே போகுது. இன்னொரு புறம் அரசாங்கம் என்பது அந்த சிஸ்டம் என்பது கரப்டாகி போயிட்டு இருக்குது. எந்த கட்சியும் வந்து ஒரு ஸ்திரத்தன்மையோட வந்து ஆள முடியல.
இல்லை, எனக்கு என்ன கேள்வின்னா, அங்கெல்லாம் வலதுசாரி அரசுகள், இப்ப நீங்க ஒரு பத்து பதினஞ்சு ஆண்டுகளுக்கு முன்னாடி வலதுசாரி எழுச்சி அப்படின்னு ஒண்ணு உலகம் முழுக்க நடந்தது. மோடியும் அப்படித்தான் வந்தாரு, ஒரு உலகளாவிய நிகழ்வு அது அப்படின்றதுதான் பேசப்பட்டுச்சு. வலதுசாரி அரசுகள் அவங்க வந்து வழக்கம் போல பழைய சோசியலிச மாடல் அல்லது வந்து மக்கள் நல அரசு அப்படின்றதெல்லாம் நீ தேவையில்லை அப்படின்னு அதை குறைக்கிற வேலைகளை செஞ்சாங்க அப்படின்னு அம்பலப்படுறாங்க, அதுக்கு எதிராக மக்கள் போராடுறாங்கிறது புரிந்து கொள்ளக்கூடியதா இருக்குது. ஆனா நேபாளில் வந்தது வந்து ஒரு இடதுசாரி அரசு இல்லையா? அவங்க ஜனநாயகம், மக்களாட்சி, புதிய ஜனநாயக புரட்சி, சமூக விடுதலை, சாதி ஒழிப்புன்னு நிறைய விஷயங்கள் பேசி வந்தவர்கள். அவர்கள் அம்பலப்பட்டு போய் நிக்கிறாங்க, தனிமைப்பட்டு போய் நிக்கிறாங்கன்னுங்கிறது வேற ஒரு சிக்கலான விஷயம் இல்லையா?
அவங்க சொன்ன கோரிக்கைகள் எதுவும் அவங்களால நிறைய, அவங்க முன்வைத்த திட்டங்கள் எதுவும் நடைமுறைப்படுத்தப்படலை. அது ஒரு முக்கியமான விஷயம். அடுத்தபடியாக நீங்கள் புதிதாக நீங்கள் பொருளாதாரத்தில் ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வராமல் நீங்கள் வெளிநாட்டில் பணிபுரியக்கூடிய நேபாளி மக்களினுடைய வருமானத்தை வைத்து தான் ஒரு நாடே வாழுதுன்னு போது நீங்கள் ஒரு சுதேசி ரீதியாக பொருளாதாரம் என்பது வந்து அங்கே வலுவாக இல்லை. அப்படி இருக்கும்போது ரெண்டாவது வந்து இந்த அரசியல் தலைமை வந்து நாட்டில் இருக்கக்கூடிய வேலையின்மையோ அல்லது வந்து பணக்காரர் ஏழையின் அந்த ஏற்றத்தாழ்வை வந்து குறைக்கிறபடியாக இல்லாத பொழுது அது வந்து பிரச்சனையாகுது.
இல்ல, இப்போ புதிய ஜனநாயக புரட்சி அப்படின்னா நிலத்தை வந்து நில சீர்திருத்தங்கிறது மையமான ஒண்ணு. பெரும் நில உடைமையாளர்கள்ட்ட அங்க வந்து உயர் சாதியினரா இருக்கிறாங்க, அவங்ககிட்ட இருந்து நிலத்தை பகிர்ந்து கொடுத்துருக்கணும். ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு, பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு, நிலமற்ற மக்களுக்கு பிரிச்சு கொடுத்திருந்தாலே ஒரு முதல் கட்ட பணி முடிஞ்சு போயிருக்கும். அடுத்தது வந்து தொழில்நுட்ப வளர்ச்சி, தொழிற்சாலை தொழில்துறை வளர்ச்சி, சுதேசி பொருளாதாரம் அப்படின்றது அவங்களுடைய திட்டமாவே இருந்து இருக்கும்போது ஏன் அதை செய்யல, செய்ய முடியல?
ஏன் செய்ய முடியலைன்னா அந்த நேபாள் காங்கிரஸ், அப்புறம் வந்து நீங்கள் மன்னராட்சிக்கு ஆதரவான இருக்கக்கூடியவங்க, இவங்க வந்து இன்னொரு ஃபோர்ஸாக வந்து இருக்கிறாங்க. அதில் வந்து மேல் சாதி, இந்த மாதிரி பார்ப்பன மேல் சாதியினர் வந்து அதில் ஒரு அங்கம் வகிக்கிறாங்க. அடுத்தபடியாக மாவோயிஸ்ட் கட்சி ரெண்டாயிரத்தி எட்டுக்கு பிறகே வந்து பிளவுண்டுருச்சு. பிளவுண்டு பல இதாக வந்து சிதறி போகுது. இருக்கிறதுல மேஜர் அணி வந்து தான் இப்போ யூஎம்எல்லாம் வந்துருக்குது.
யூஎம்எல்
அதான் ரெண்டு கம்யூனிஸ்ட் கட்சிகள், ஒரு நேபாள் காங்கிரஸ், இவங்க மூணு பேர் தான் மாற்றி மாற்றி ஆள்றாங்க. அதனால் அவங்க சிஸ்டமேட்டிக்காக வந்து பெரிய மாற்றத்தை வந்து நேபாளத்தில் அவங்களால கொண்டு வர முடியலை. கொண்டு வருவதற்கான முயற்சியிலையும் அவங்க வந்து ஈடுபட முடியலை. எப்படியாவது வந்து ஆட்சியை தக்க வைத்துக் கொள்ளணும்னு மாறி மாறி வந்து ஆண்டுகிட்டு இருக்காங்க. அதனால் வந்து அடிப்படை சமூக அடிப்படை ரீதியாக எந்த மாற்றமும் அங்கே வந்து வரலை. அடுத்தபடியாக வந்து நீங்கள் வெளிநாட்டில் பணிபுரியக்கூடிய பொருளாதாரம் தான் நேபாளை வந்து கொஞ்சம் தூக்கி நிறுத்துது அப்படின்னு ஒரு யதார்த்த நிலை இருக்கும்போது, உள்நாட்டிலே நீங்கள் போதிய வேலைவாய்ப்பை வந்து நீங்கள் உருவாக்காமல் இருக்கும்போது அந்த இளைஞர்களுடைய கோபம் கொந்தளிப்பு என்பது வந்து நியாயமாக ஒரு மக்களுடைய கோரிக்கையாக வந்து வருது. அதனால் நீங்கள் இப்போ China கூட எடுத்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் மாவோ காலத்தில் புதிய ஜனநாயக புரட்சி இதெல்லாம் நிறைவேற்றப்பட்டது. பின்னாடி வந்து கலாச்சார புரட்சிக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து திறந்த வெளி பொருளாதாரத்தை வந்து மாவோவின் காலத்துக்கு பிறகு வந்து கொண்டு வராங்க. முதலாளிகள் வெளிநாட்டு நிறுவனங்களுடைய முதலீட்டெல்லாம் வந்து கொண்டு வராங்க.
டெங் சியோபிங்லேருந்து ஆரம்பித்து இப்போ ஷி ஜின்பிங் வரைக்கும் அந்த போக்கு என்பது வந்து தொடருது. சீனாவில் வந்து இப்போ ஏற்றத்தாழ்வு இல்லையான்னா இருக்குது, வர்க்க வேறுபாடு இருக்குதான்னா இருக்குது. ஆனால் அதெல்லாம் கொஞ்சம் மேனேஜ் பண்ணிவிட்டு ஒரு பெரிய நாடுன்றதுனால அங்கே இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சி
ஒரு சமூக கட்டமைப்பு உருவாக்கி வச்சிருக்கிறாங்க.
உருவாக்கி வச்சுருக்காங்க. அதை வச்சு இது பண்ணிகிட்டு இருக்காங்க.
வெல்ஃபேர் வெல்ஃபேர் சிஸ்டம் ஒன்று இருக்குது.
அப்பப்போ அதை எதிர்த்து போராட்டங்கள் என்பது வந்து நடக்குது. அது வந்து ஒரு அரசியல் உரிமை வேணும் அப்படின்ற தளத்தில் தான் நடக்குதே, நான் அப்படி தான் நடக்குதே தவிர சீனாவிலேயே வந்து பாதிக்கப்பட்ட பகுதிகள், பாதிக்கப்பட்ட கிராமங்கள், பெரும் உள்ளூர் அளவில் வந்து வேலையின்மை, நீங்கள் ஒரு நகரத்துக்கு வரணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் விசா வாங்கிட்டு வரணுன்ற போன்ற கட்டுப்பாடுகள் இப்படி வந்து இருக்குது.
ஜனநாயகம் வேணும், கருத்துரிமை வேணும்.
த நீங்கள் தென்கிழக்கு சீன நகரங்கள்லாம் வந்து வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. ஆனால் நீங்கள் இன்டீரியர் China என்பது வந்து அந்த ஏற்றத்தாழ்வு என்பது வந்து இருக்குது. ஆனாலும் ஒரு பெரிய நாடுன்றதுனால இதை மேனேஜ் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இந்தியாவிலையும் அந்த பிரச்சனை இருக்குது. மோடி வந்த பிறகு அதானி, அம்பானி போன்ற பணக்க முதலாளிகள் வந்து பெருமளவு வந்து வளர்ந்துருக்காங்க. ஆனால் இளைஞர்களுடைய வேலையின்மை, விலைவாசி உயர்வு இதெல்லாம் வந்து இருக்குது. அதனால தான் போன தேர்தலிலேயே பாரதிய ஜனதா வந்து இரநூத்தி நாற்பது சீட்டு வந்து வாங்க முடிஞ்சுது. ஆனால் இந்தியாவும் ஒரு பெரிய நாடுன்றதுனால வட இந்தியாவில் வேலை வாய்ப்பு இல்லையா, தென்னிந்தியாவுக்கு நீங்கள் வரலாம் இப்படின்னு ஒரு மாற்று வந்து இருக்குது
இங்க உள்ள வருமானத்தை, தெற்கின் வருமானத்தை வடக்குக்கு செலவு பண்ண முடியுது.
கொண்டு பண்ணுறதுனால இங்கே வந்து அந்த மாதிரி ஒரு கலக குரலோ ஒரு போராட்டமோ வந்து வரலை. நேபாள், பங்களாதேஷ், இலங்கை போன்ற நாடுகள்னால் சின்ன நாடுகள், மக்கள் தொகை வந்து குறைவாக உள்ள நாடுகள். அந்த நாடுகளில் வந்து அது உடனடியாக ஒரு பிரச்சனையாக வருது. அதனால் நேபாள் இந்த போராட்டம் என்பது வந்து ஒன்றுமே இல்லாமல் வந்து வந்துடல, அதற்கு ஒரு பின்னணி இருக்குது. அங்கே வைக்கக்கூடிய முழக்கங்களும் வந்து இந்த சமூக ஏற்றத்தாழ்வை பிரதிபலிக்கிறதா இருக்குது. மற்றபடி அது ஒரு ஆக்கப்பூர்வமான அரசியல் மாற்றத்தை கொண்டு வருதா அப்படின்றத பொறுத்திருந்து தான் நம்ம பார்க்கணும்.
நாமளும் பொறுத்திருந்து பார்ப்போம். நிறைய கருத்துக்களை சொல்லியிருக்கிறீங்க. கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி.
நேரிலே மற்றொரு விருந்தினோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.